அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மேகமூட்டமாக இருக்கின்றது, லேசாக மழைச்சாரல் பொழிந்து கொண்டே இருக்கின்றது. ஒரு மாலை நேரம் அல்லது ஒரு முற்பகல் நேரம், நமக்கு அந்த நேரத்தில் ஒரு லேசான பசி எடுக்கும். இந்த தருணத்தில் வீட்டினுடைய சமையலறையிலிருந்து வறுத்த முந்திரி, உலர்ந்த திராட்சை, சுண்ட காய்க்கப்பட்ட பால், நெய் எல்லாம் தயார் செய்து அதில் சேமியா அல்லது ரவை அல்லது ஏதேனும் ஒரு குருணை, கோதுமை அரிசி குருணை, அதை எதையாவது போட்டு ஒரு பாயாசமாக ஒரு இனிப்பாக நமக்கு கொடுத்தால் அந்த நேரத்தில் நம்முடைய உள்ளம் எந்த அளவிற்கு ஆனந்தமடையும், குதூகலிக்கும் என்பதை நாம் கற்பனை செய்து கொள்ள வேண்டும். நிற்க அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தனது திருமறையில் சுட்டி காட்டுகின்றான். இரண்டாவது அத்தியாயம் அல் பக்கராவில் நூற்றி எழுபத்தி இரண்டாவது வசனமாக இதை சுட்டி காட்டுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு குலு மின் தய்யிபாத்தி மா ரஸக்னாக்கும் வஷ்குரு லில்லாஹி இன் குன்தும் ஈயாஹு தஅபுதூன். சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். இறை விசுவாசிகளே, நீங்கள் நாம் வழங்கியதிலிருந்து உங்களுக்கு எதையெல்லாம் அருளாக விசாலமாக நாம் வழங்கி இருக்கின்றோமோ அதிலிருந்து நல்லதையே, அதாவது ஹலாலானதையே நீங்கள் சாப்பிடுங்கள். நீங்கள் இறைவனை வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் சாப்பிட்டு விட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வசனத்தில் சுட்டிக்காட்டுகின்றான். இதே அத்தியாயம் இரண்டாவது அத்தியாயத்தில் நூத்தி அறுபத்தி எட்டாவது வசனத்தில் வேறு ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுவோம். இறை விசுவாசிகளே என்று அழைக்க மாட்டான். ஒட்டுமொத்தமாக மனித சமுதாயமே நல்ல உணவுகளை, ஹலாலான உணவுகளை, ஆகுமான உணவுகளை நீங்கள் உண்ணுங்கள் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகின்றான். தப்சீர் இப்னு மருதவைகில் பதிவு செய்யப்படுகின்றது. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு கேள்வி எழுப்புகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னுடைய பிரார்த்தனை, என்னுடைய துஆ அங்கீகரிக்கப்படுவதற்கு நீங்கள் எனக்காக துஆ செய்யுங்கள். ஏன் துஆ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக நீங்கள் எனக்காக துஆ செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சாதே, நீங்கள் ஹலாலான உணவே நீங்கள் உண்டு வாருங்கள்.
மார்க்கம் அனுதி அனுமதித்த உணவையே நீங்கள் உண்டு வாருங்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உங்களுடைய பிரார்த்தனைகளை அங்கீகரிப்பான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு கூடுதலாக ஒரு விஷயத்தையும் சொன்னார்கள். ஒரு மனிதன், ஒரு இறை விசுவாசி தடை செய்யப்பட்ட உணவிலிருந்து ஒரு கவளம் எடுத்து தன்னுடைய வயிற்றுக்குள் செலுத்தினார் என்றால் அவருடைய நாற்பது நாட்களினுடைய நற்செயல்கள் இறைவனிடத்தில் அங்கீகரிக்கப்படாது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு மேலும் சொன்னார்கள், எந்த இறை விசுவாசியினுடைய சதை துண்டு, எந்த இறை விசுவாசியினுடைய உடம்பு முறைகேடான சம்பாத்தியத்தாலும் வட்டியினாலும் வளர்ந்து விட்டதோ அது நரகத்திற்கு ஏற்றமான உடம்பு என்பதாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு நம்மை விட்டும் அதை பாதுகாப்பானாக. நம்முடைய உணவு முறைகள், நம்முடைய சம்பாத்திய முறைகள் ஹலாலானதாக இருக்க வேண்டும். நம்முடைய நாம் சாப்பிடக்கூடிய உணவு முறைகளும் ஹலாலானதாக இருக்க வேண்டும். மேலே குறிப்பிட்ட அந்த ஒரு பால் பாயாசத்தினுடைய தயாரிப்பு முறை சொன்னோம் அல்லவா, அந்த விஷயத்திற்கு வருவோம். உருவத்து இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். உருவத்து இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வேறு யாரும் அல்ல, ஒரு வகையில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு ஒரு பேரன் என்கின்ற முறையில் வரக்கூடியவர்கள். இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகியோரோடு ஆகியோரோடு இணைந்து ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய அருமை மகனார் உருவத்து இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த செய்தி புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது ஐயாயிரத்தி நானூற்றி பதினேழாவது ஹதீஸாக, முஸ்லிம் ஷரீஃபின் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை மனைவியரான அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய குடும்பத்தில் ஒரு மரணம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் பொதுமக்கள் எல்லாம் வருவார்கள், அந்த மையத்தை பார்ப்பதற்காக, அந்த மரணத்தை பார்ப்பதற்காக வருவார்கள், வந்து கலந்து கொள்வார்கள். ஜனாசாவெல்லாம் அடக்கம் செய்துவிட்டு எல்லா மக்களும் கலைந்து சென்ற பிறகு குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தல்பீனா என்று சொல்லக்கூடிய பால் பாயாசத்தை செய்வதற்கு ஏவுவார்கள். இந்த ஹதீஸில் வரக்கூடிய செய்தி இனிப்பு இல்லாத பால் பாயாசம். பொதுவாக இந்த பால் பாயாசம் என்பது தேனோடு, அன்றைய காலகட்டத்தில் இருந்த இனிப்பு வகையான தேனோடு கலந்தும் செய்யப்படும். இன்றைய காலகட்டத்தில் இனிப்பிற்காக எதுவெல்லாம் இருக்கின்றதோ அத்தனை வகைகளையும் நாம் உபயோகப்படுத்திக் கொள்கிறோம். கூடுதலாக நம்முடைய தோதுவுக்காக, நம்முடைய சூழ்நிலைக்காக, நம்முடைய காலப்பகுதிகளுக்காக நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பருப்பு வகை நட்ஸ், அதிலிருந்து எதையெல்லாம் நம்முடைய சக்திக்கு நாம் போட்டுக்கொள்கிறோம் அதையெல்லாம் போட்டுக்கொள்கிறோம். இன்னும் கூடுதலாக இன்றைய காலகட்டத்தில் சேமியா, ரவை போன்றவெல்லாம் சமீபமாக வந்தது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் கோதுமை இருக்கும், அதை உடைப்பார்கள். உடைத்து அது ஒரு குருணையாக இருக்கும், அதிலிருந்து தயார் செய்து கொள்வார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் சில சமயம் கோதுமையை சலிக்காமல் கூட அவர்கள் ரொட்டியாக செய்து செய்திருக்கிற சாப்பிட்டிருக்கிறார்கள் என்பதும் பல்வேறு ஹதீஸ்களில் நமக்கு காண கிடைக்கின்றது. ஆக இந்த பால் பாயாசத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் செய்வதற்கு ஏவுவார்கள். அதற்கு அடுத்ததாக ரொட்டி, பிய்ந்த ரொட்டியை எடுத்து இறைச்சி துண்டில் போட்டு அதையும் தயார் செய்வார்கள். இது வந்து ஒரு அரபியில் சரீத் என்று சொல்வார்கள். நாம் ஒரு நம்முடைய பகுதிகளுக்கு தக்கடி என்பதாக சொல்லுவார்கள். அதாவது ஒரு சிறிய அளவிலான மாவு உருண்டைகளை பாலிலோ அல்லது இறைச்சியினுடைய அந்த மசாலாவிலோ போட்டு அதை ஒரு உணவாக நாம் சாப்பிட்டு இருக்கோம். இந்த இரண்டையும் மிக்ஸ் செய்து இரண்டையும் கலந்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வந்திருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கச் சொல்வார்கள், வழங்குவார்கள். வழங்கிய பிறகு அவர்கள் சொன்ன விஷயத்தை பாருங்கள். காலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஃபஇன்னி சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு அல் தபீனா முஜிம்மத்துல் லிஃபுஆதில் மரீத் ததுஹபு பிபஅதில் ஹுஸ்ன் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் எனது காதால் சத்தியமாக கேட்டிருக்கிறேன் என்று கூறிவிட்டு சொல்கிறார்கள். இந்த பால் பாயாசம், தல்பீனா என்று சொல்லக்கூடிய இந்த பால் பாயாசம் என்பது நோயாளிக்கு ஒரு அரு மருந்தாகவும் கவலைகளை போக்கக்கூடிய ஒரு பானமாகவும் இருக்கிறது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் எனது காதால் கேட்டிருக்கிறேன், அதனால் நான் உங்களுக்கு இதனை வணங்கு வழங்குகிறேன் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். இந்த செய்தியிலிருந்து நமக்கு ஒரு ஒரு புதிய வகையிலான ஒரு தகவல் நமக்கு கிடைக்கின்றது. நம்முடைய பகுதிகளில் பொதுவாக நம்முடைய குடும்பத்தில் ஒருவர் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவரை அடக்கம் செய்துவிட்டு வந்த பிறகு அன்றைய மாலையிலேயோ அல்லது அதற்கு அடுத்த நாளிலேயோ உறவுகள் தூர தூர பகுதிகளிலிருந்து வந்திருப்பார்கள். அதையெல்லாம் நாம் சற்று அனுசரித்து அன்றைய தினத்திலேயோ அல்லது அதற்கு அடுத்த தினத்திலேயோ ஒரு ஃபாத்திஹா என்று சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை செய்வோம்.
பல மக்கள் அன்றைய மதியத்திலேயே இந்த நிகழ்ச்சியை வைத்து விடுவார்கள். சிலர் அன்றைய மக்ரிபிலோ அல்லது அதற்கு அடுத்த நாளிலோ மூன்றாம் நாள் ஃபாத்திஹா என்பதாக வைப்பார்கள். யோசித்து பாருங்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள், கவலை துக்கம் என்பது மூன்று நாட்களை விட அதிகமாக இருக்கக்கூடாது என்று நமக்கு மார்க்கம் அறிவுறுத்தி இருக்கிறது. ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரியிலும் முஸ்லிமும் பதிவு செய்யப்படக்கூடிய இந்த ஹதீஸ், குடும்பத்தில் ஒருவர் மரணித்து விட்டால் அந்த மரணத்தை பார்ப்பதற்கு வந்து சென்றிருக்கக்கூடிய பொதுமக்கள் கலைந்து விட்ட பிறகு எங்களுடைய வீட்டில் நாங்கள் இந்த பால் பாயாசத்தை தயார் செய்து மக்களுக்கு வழங்குகிறோம். அப்படி வழங்குகின்ற பொழுது அவர்களுடைய உள்ளத்தினுடைய கவலை நீங்குகிறது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த மூன்றாவது நாளுடைய ஃபாத்திஹாவினுடைய அந்த விருந்து உபசரிப்பு, இனி இனிப்பு உபசரிப்பு, மிக அழகான வார்த்தையை பாருங்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கக்கூடிய அந்த அந்த வாசகத்தை பாருங்கள். தல்பீனா என்பது ததுஹபு பிபஅதில் ஹுசுன், சில கவலைகளை போக்கிவிடும் என்கிறார்கள். அதையே ஒரு விளம்பரத்திற்காக பயன்படுத்துகிறார்கள் பாருங்கள். ஸ்வீட்டடு கொண்டாடு, அச்சு அசலாக இந்த ஹதீஸினுடைய வாசகம் இது, எந்த விதமான மாற்றம் இல்லை. இந்த இனிப்பு, இந்த தல்பீனா என்று சொல்லக்கூடிய இந்த பால் பாயசம் உங்களுடைய கவலையை போக்கிவிடும் என்கிறார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை ஒரு விளம்பரத்திற்கு பயன்படுத்துகிறார்கள், ஸ்வீட்டடு கொண்டாடு என்பதாக. எவ்வளவு பெரிய விஷயத்தை மிக அழகாக இங்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள் என்று பாருங்கள். இதுபோல இந்த ஹலாலான உணவுகள், ஒரு உன்னதமான ஹலாலான சம்பாத்தியத்தில் உண உண்ணக்கூடிய உணவுகள், ஹலாலான பொருட்களின் மூலமாக நாம் உண்ணக்கூடிய உணவுகள் என்பது நம்முடைய தேக ஆரோக்கியத்திற்கு, உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை ஒரு காலும் மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட வகைகளில் நம்முடைய பகுதிகளில் ஏராளமான அறுசுவையை தரக்கூடிய ஹோட்டல்கள், ஷாப்புகள் ஏராளமாக இருக்கிறது. ஜஸ்ட் வெஜ் நம்முடைய கே கே நகர் பகுதியிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு கடை, மிக அற்புதமாக சிற்றுண்டிக்குண்டான ஒரு கடை. அடுத்ததாக பேம்பூ கார்டன், நமக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அற்புதமான பிரியாணி, நல்ல உணவு வகைகளை தருவார்கள். ஈத் பிரியாணி மிகப்பெரிய அளவிலான ஃபேமஸான ஒரு கடை நம்முடைய பகுதிகளில். அடுத்ததாக ஹவுஸ் ஆஃப் சாண்ட்விச் அவர்களுடைய தரக்கூடிய உணவு முறைகள்.
கார்னிவல் மல்லிகை ஸ்வீட்ஸ், அவர்கள் ஸ்வீட்டும் சரி ஜூஸும் சரி அந்த பிரியாணி வகைகள் உணவு வகை எல்லாமுமாக மிக அற்புதமாக தருகிறார்கள். அதற்கு அருகில் ரிகாபி கார்டன் என்று ஒன்று இருக்கிறது, மிக அற்புதமானது. பெரிய அளவில் எடுத்துக்கொண்டால் த்ரீ ஸ்டார் ஹோட்டலாக கருதப்படக்கூடிய ராயல் கோர்ட்டிலிருந்து பிரியாணி முறைகள் மிக அற்புதமாக நமக்கு தரப்படுகின்றது. அடுத்ததாக ஜைத்துன் என்று மிகப்பெரிய ஒரு தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய அளவிலாக இருக்கக்கூடிய ஒரு கடை ஒன்று ஜைத்துன் என்று சொல். இது இது போன்று ஏராளமான கடைகள் ஹலாலான முறையில் நமக்கு உணவை தருகின்ற பொழுது அதனால் கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தம், நம்முடைய உடலுக்கு உண்டான புத்துணர்வு என்பது யோசிக்க வேண்டிய விஷயம். நம்முடைய வணக்க வழிபாடுகளோடு சம்பந்தப்பட்டது. மிக அற்புதமான முறையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அதை காட்டியும் தந்திருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பொதுப்படையாகவே மக்களை பார்த்து குறிப்பிட்டு காட்டுகிறார், மக்களே, மனித சமூகமே, ஹலாலான உணவை நீங்கள் உண்ணுங்கள், ஷைத்தான் உங்களை வழிகெடுத்து விட வேண்டாம். தவறான உணவுகளை, ஹராமான உணவுகளை, ஹராமான முறையில் சம்பாதிக்கக்கூடிய உணவுகளை, ஹராமான பொருளிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா எச்சரிக்கையும் செய்கிறான். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா வேறு சில வசனங்களில் சுட்டி காட்டுகின்ற பொழுது, நீங்கள் ஹலாலான முறையிலான உணவை மட்டுமே உண்ணுங்கள், அத்தோடு மட்டுமல்லாமல் அதற்காக நீங்கள் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், இறைவனை வணங்கக்கூடியவர்களாக இருந்தால் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்மை பார்த்து சொல்கின்ற பொழுது நம்மிடத்திலிருந்து நன்றியையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவிற்கு நாம் நம்முடைய உணவை உண்டுவிட்டு அவனுக்கு செலுத்த வேண்டும். யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம், சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது சில தருணங்களில் அந்த கவலம் உள்ளே செல்லாமல் ஆகிவிட்டாலோ அல்லது மிதமிஞ்சிய உணவு வகையினால் நமக்கு ஒரு ஒவ்வாமை ஏற்பட்டு அதனால் ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டு நம்முடைய உடலுக்கு உயிருக்கு ஆபத்து விளைவித்தாலோ எவ்வளவு பெரிய சிரமத்தில் கொண்டு அந்த குடும்பத்தை ஆழ்த்தி விடுகிறது என்பதை பார்க்க வேண்டும். ஒரு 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 கவளம் உணவு நம்முடைய வயிற்றுக்குள் ஹலாலான முறையில் உண்பதற்கு கூட அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தான் நமக்கு அருள் புரிய வேண்டும் என்கின்ற சிந்தனையோடு நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் யாவும் ஹலாலான முறையிலே இருக்க வேண்டும். நாம் உண்ணக்கூடிய உணவு யாவும் ஹலாலான முறையிலே இருக்க வேண்டும். வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வாழும் காலமெல்லாம் ஹலாலான சம்பாத்தியத்தை சம்பாதித்து ஹலாலான முறையிலே உண்டு நம்முடைய வணக்க வழிபாடுகளும் நம்முடைய நற்செயல்களும் ஏற்கப்படுவதற்குண்டான காரணிகளாகவும் நம்முடைய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுவதற்குண்டான ஒரு காரணியாகவும் நம்முடைய உணவை அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.